Hello friends, welcome to Jayasakthi's Kitchen and vlogs. இந்த வீடியோவில் சிதம்பரம் நடராஜர் கோயிலோடைய அற்புதங்கள் பற்றி பார்க்கலாம். பஞ்சபூதங்கள்னால தான் இந்த பிரபஞ்சமே இயங்குது. பஞ்சபூதத்தில் ஆகாயம்தான் முதல்ல தோன்றியது. அந்த வகையில் பஞ்சபூத தலங்களில் முதல் தலமாக இருக்கிறது சிதம்பரம் தான். பஞ்சபூத தலங்கள் மற்றும் பாடல் பெற்ற தலங்களை வழிபட விரும்புகிறவங்க சிதம்பரத்தில் இருந்து தொடங்கிறது தான் ஐதீகமாக நினைக்கிறாங்க. வைணவ கோயில்னால் ஸ்ரீரங்கத்தை குறிக்கும். அதே மாதிரி சைவ கோயில்னால் சிதம்பரம் நடராஜரை தான் குறிக்கும். இந்த நடராஜர் கோயில் சுமார் நாற்பது ஏக்கரில் பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்கு. சிதம்பரம் நடராஜரை எல்லா கடவுள்களும் வந்து வழிபட்டுட்டு போகிறதா சொல்கிறாங்க. இதை உணர்த்துகிற வகையில் நடராஜர் ஆலயம் முழுக்க நிறைய சன்னதிகள் அமைஞ்சிருக்கு. நடராஜர் ஆலயத்துக்கு தினமும் இருபத்தேழு லிங்கங்களுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடத்துகிறாங்க. இதை தவிர ஏராளமான லிங்கங்களும் இங்கே இருக்குது. சிவாலயங்களில் கர்ப்பகிரகத்தை சுற்றி தெய்வ உருவங்கள் இருக்கும். ஆனால் சிதம்பரத்தில் அத்தகைய அமைப்பு இல்லவே இல்லை. திருவண்ணாமலை போன்றே இங்கே யமனுக்கும் சித்திரகுப்தனுக்கும் சன்னதிகள் அமைச்சிருக்காங்க. இதை உறுதிப்படுத்துகிற வகையில் பிரகாரத்தில் யமனுக்கும் சிவகாமி அம்மனுக்கும் சிலைகள் வச்சிருக்காங்க. மாணிக்கவாசகர் மட்டும் இல்லாமல் சுந்தரர், திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர் எல்லோருமே இந்த கோயிலை பற்றி பாடியிருக்காங்க. சிதம்பரத்தில் நடக்கும் திருவிழாவில் திருவாதிரை அப்படின்ற திருவிழா ரொம்ப முக்கியமானது. அன்னைக்கு திருவாதிரை களி கண்டிப்பாக சாப்பிடணுமா. ஒரு தடவை இந்த தலத்தில் கொடியேற்றம் நடந்தபோது கொடியே ஏறாமல் தடைப்பட்டது. அப்போ உமாபதி சிவாச்சாரியார்ன்றவர் கொடிக்கவின்ற பாடலை பாடினார். அடுத்த நிமிஷம் கொடி மர கொடி மரத்தில் தானாகவே ஏறின அற்புதம் நடந்துச்சு. தேவநாயனார்ன்றவர் நடராஜர் மீது ஒரு சித்தாந்த பாடலை பாடி கருவறை முன்னாடி ஒரு வெள்ளிப்படியில் ஒரு நூலை வச்சார். அப்போ படியில் இருக்கிற ஒரு யானை சிற்பம் உயிரோடு வந்து அந்த நூலை எடுத்துகிட்டு போய் நடராஜர் காலடியில் வச்சு தான் இந்த அதிசயம் காரணமாக அந்த நூலுக்கு திருக்களிற்றுப்படியார் அப்படின்ற பாடல் வந்தது, அப்படின்ற பெயர் வந்தது. முத்து தாண்டவர்ன்ற புலவர் தினமும் இந்த கோயிலுக்குள்ளே நுழைஞ்சதும் தன்னுடைய காதில் முதல் எந்த வார்த்தை விழுதோ அந்த வார்த்தையை ஆரம்பமாக வச்சு ஒரு கீர்த்தனை பாடி நடராஜரை டெய்லி வழிபடுவாராம். அப்படி வழிபடும்போது நடராஜர் அவருக்கு தினமும் படிக்காசு கொடுத்தாராம். சிதம்பரம் நடராஜருக்கு சிதம்பரத்தில் பல பகுதியிலும் தீர்த்தங்கள் இருக்குது. ஒவ்வொரு ஆலயத்துக்கும் ஒரு தல புராணத்தை சிறப்பாக சொல்லுவாங்க. சிதம்பரம் ஆலயத்துக்கு புலியூர் புராணம், கோவில் புராணம், சிதம்பர புராணம் அப்படின்ற மூணு தல புராணங்கள் இருக்குது. ஆனால் சங்க காலத்தில் தமிழர்கள் கட்டிய கோயில் இது கிடையாது. இது வந்து பல்லவ மன்னர்களால் கட்டப்பட்டு சோழ மன்னர்களால் திருப்பணி செய்யப்பட்டது. சங்க காலத்தில் கட்டப்பட்ட சிதம்பரம் வந்து சிதம்பரம் கோயில் வந்து கடலோரத்தில் இருந்ததாக சொன்னா சொல்கிறாங்க. சிதம்பரம் தலம் உருவானப்ப பொன்னம்பலம்ன்ற கருவறை தென் திசை நோக்கி இருந்துச்சான். பல்லவ மன்னர்கள் புதிய கோயிலை கட்டினப்ப அதை வட திசை நோக்கி அமைச்சிட்டாங்களாம். முகலாயர்கள் ஆங்கிலேயர்கள் படையெடுப்பின் போது சிதம்பரம் தலம் வந்து பல தடவை இடித்து நொறுக்கிட்டாங்களாம். அப்போ அப்பையும் பழமை மாறாமல் திரும்பியும் சிதம்பரம் தலத்தை கட்டியிருக்காங்க. இந்த தலத்துக்கு தில்லைவனம்ன்ற பெயர் இருக்குது. புலியூர், பூலோக கைலாசம், புண்டரீகபுரம், வியாக்கிரபுரம் அப்படின்ற வேறு பெயர்களும் இருக்குது. நடராஜருக்கு பொன்னம்பலம் என்ற பெயர் எப்படி வந்ததுன்னா, பொன் ப்ளஸ் அம்பலம், பொன்னம்பலம். அம்பலம் என்றால் சபை. பொன்னால் ஆகிய சபையில் நடராஜர் ஆனந்த தாண்டவம் ஆடுறதால அவருக்கு பொன்னம்பலம் என்ற பெயர் வந்தது. உலகத்தில் இருக்கிற எல்லா சிவ சிலைகளும் அர்த்த ஜாமத்தில் இந்த எல்லா சிவகலைகளும் இந்த அர்த்த ஜாமத்தில் இந்த தலத்துக்கு வந்துடுறதா ஐதீகம். அதனால் இந்த தலத்தில் மட்டும் அர்த்த ஜாம பூஜை பூஜை தாமதமாக நடத்துகிறாங்க. சிதம்பரம் நடராஜருக்கு தினமும் ஆறு காலத்தில் பூஜை நடத்துகிறாங்க. எப்படி நம்ம உடலில் இதயம் வந்து இடப்பக்கமாக இருக்குமோ அதே மாதிரி பொல்லம் பொன்னம்பலமும் சற்று இடதுபுறமாக அமைச்சிருக்காங்க. இங்கே இருக்கிற கனக சபைக்கு வழி வந்து மற்ற கோயிலில் இருக்கிற மாதிரி நேராக இருக்காது, பக்கவாட்டில் தான் வழி இருக்கும். பொன்னம்பலத்தில் வந்து இருபத்தெட்டு தூண்கள் வந்து இருபத்தெட்டு ஆகமங்களை குறிக்குது. இங்கே இருக்கிற அறுபத்தி நாலு மேற்பறை பலகைகள் அறுபத்தி நாலு கலைகளை குறிக்கிறது. அர்த்த மண்டபத்தில் உள்ள ஆறு தூண்கள் ஆறு சாஸ்திர அங்கங்களையும், அதன் அருகில் உள்ள மண்டபத்தில் உள்ள பதினெட்டு தூண்கள் பதினெட்டு புராணங்களையும் குறிக்குது. நடராஜர் பஞ்ச சபையில் சிற்றம்பலமாக அமைச்சிருக்கிற இந்த த சன்னதியில் நடராஜர் சன்னதி எதிர்க்க பிரம்மா, விஷ்ணு, சிவன் அப்படின்ற மூவரையும் ஒரு சேர தரிசிக்கலாம். நடராஜர் சன்னதி வந்து நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் ஒன்றாக அமைஞ்சிருக்கு. இருக்கிற கோவிந்தராஜ பெருமாளோட தலமும் இங்கேயே அமைஞ்சிருக்கு. இதுவே ஒரு பெரிய அதிசயமாக இருக்குது. இங்கே இருக்கிற நடராஜரோட தாண்டவம் வந்து காஸ்மிக் டான்ஸுன்னு சொல்கிறாங்க. இதை வெளிநாட்டு அறிஞர்களும் ஒத்துக்கிட்டாங்க. பூமி பந்தோட மையப்புள்ளி அமைந்துள்ள இடத்தில் சிதம்பரம் நடராஜர் கோயில் இருப்பதோடு காந்த சக்தியில் மையப்புள்ளியானது நடராஜரோட கால் பெற கால் பெருவிரலில் இருக்கிறதா ஆன்மீக ஆராய்ச்சியாளர்கள் பலரும் ஆச்சரியமாக சொல்கிறாங்க. நடராஜர் இந்த கோயிலில் உருவமாகவும் ஆகாயம்ன்ற அருவமாகவும் ஸ்படிகலிங்கம்ன்ற அருவுருவமாகவும் இருக்கிறாரு. சித்திர சபையில் சபாநாயகரோட வலப்பக்கத்தில் ஒரு திரை கட்டப்பட்டிருக்கு. அந்த க திரையை திறந்துட்டு ஆரத்தி காட்டுறாங்க. அதுக்குள்ளே உருவம் எதுவுமே இருக்காது. தங்கத்தால் செஞ்ச வில்வ மாலை மட்டும்தான் தொங்க விட்டுருக்காங்க. அதாவது உருவம் எதுவும் இல்லைன்னாலும் வில்வத்தலம் தொங்குவதோட ரகசியம் என்னென்னா, இறைவன் இங்கே ஆகாய உருவத்தில் இருக்கிறார். ஆகாயத்துக்கு ஆரம்பமும் முடிவும் கிடையாது. அதனை உணர்த்துறதுக்கு தான் இந்த சிதம்பர ரகசியத்தை இங்கே அமைச்சிருக்காங்க. மத்தியானம் பன்னிரெண்டு மணிக்கு இந்த சிதம்பர ரகசியத்துக்கு டெய்லி ஆராதனை காட்டுறாங்க. சிவனுக்குரிய சிவ சக்கரத்தையும் இணைச்சி அம்மனுக்குரிய ஸ்ரீ சக்கரத்தையும் இணைச்சி இங்கே ஒன்றா பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அந்த சக்கரத்தில் தான் நடராஜ பெருமாள் ஐக்கியமாகி தன்னுடைய ஆனந்த தாண்டவத்தால் இந்த உலகை படைத்து காத்து மறைத்து அழித்து அருளி கொண்டிருக்கார் அப்படின்றது ஐதீகமாக இருக்குது. இந்த கோயில்லையுமே திருவிழா டைமில் தேரில் வந்து உற்சவர் தான் வந்து ஊர்வலமாக வருவாங்க. ஆனால் சிதம்பரத்தில் ஆனி திருமஞ்சனத்தன்னைக்கும் மார்கழி திருவாதிரை சமயத்துலேயும் மூலவரே தேரில் ஊர்வலமாக வர்றாரு. இந்த மாதிரி அதிசயம் வேறு எந்த கோயில்லையுமே நடக்காது. இந்த கோயிலில் பால் பழம் ஆகியவற்றை நெய்வேத்தியமாக அளித்து தீபாராதனை செய்து சுவாமிக்கு பாதுகையை வெள்ளி தங்கப்பல்லக்கில் எழுந்தருளிய செய்து நடராஜர் அருகில் வச்சு அவருக்கும் சிவகாம சுந்தரி அம்பாளுக்கும் பால் பழம் நைவேத்தியம் செய்து தீபாராதனை செய்து அதை திருவனந்தல் பால் நைவேத்தியம் அப்படின்னு சொல்கிறாங்க. பக்தர்கள் தங்களோட கட்டளையை ஏற்று அதை செய்கிறாங்க. சுவாமிக்கு நல்லெண்ணெய், திரவிய பொடி, பால், தயிர், பழச்சாறு, இளநீர், பஞ்சாமிர்தம், சந்தனம், பன்னீர், திருநீர் ஆகியவற்றாலும் அபிஷேகம் செய்து தூய வஸ்திரம் சாத்தலாம். அது தவிர சுவாமிக்கு சங்காபிஷேகம், கலசாபிஷேகம் ஆகியவற்றையும் செய்யலாம். அம்பாளுக்கு மஞ்சள் பொடி அபிஷேகம், புடவை சாத்துதல் ஆகியவற்றோட உண்டை உண்டியல் காணிக்கையும் செய்யலாம். கோயிலுக்கு வரும் பக்தர்களுக்கு அன்னதானம் அளிக்கிறது புண்ணியம். நீங்கள் எல்லாரும் இந்த கோயிலுக்கு ஒரு முறை விசிட் கண்டிப்பாக செய்யணும்.